கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சீடர்கள் தாங்கள் சென்ற இடங்களில் நடந்த அரும்பெரும் காரியங்களை எல்லாவற்றையும் இயேசுவிடம் வந்து சொல்லுகிறார்கள். அப்போது மக்கள் வருவதும் போவதுமாக இருந்ததனால் அவர்களை தனிமையான ஒரு இடத்திற்கு வர சொல்லி ஓய்வெடுக்க சொல்லுகிறார். இந்த ஓய்வு என்பது பல நேரங்களில் கடவுளோடு தனிமையாய் இருக்கின்ற ஒரு நிலை. கடவுளும் தானும் தன்னுடைய உடலும் தன்னுடைய மனமும் ஒன்றாக நிற்கின்ற ஒரு இடம். அந்த இடத்தில் மனிதன் தன்னையே பலமாக்கிக் கொள்கிறான். தன்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறான். தன்னுடைய வாழ்க்கையினுடைய காரணத்தை கண்டுபிடிக்கிறான். தான் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஆன்ம சோதனையிடுகிறான். புதிய மனிதனாய் வெளிவருகிறான். இப்படிப்பட்ட ஓய்வு ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் இறைமக்களுக்கும் இந்த நவநாகரிக உலகில் மிக அவசியம். கடவுள் என்ற கண்ணாடிக்கு முன்பாக நின்று நம்மையே நாம் ஆன்ம சோதனை செய்வதும், அவரின் பிரசன்னத்திலிருந்து அவர் பிரசன்னத்தில் அமர்வதனால் ஏற்படுகின்ற பலத்தை நம்முடைய வாழ்வினுடைய பணிகளில் காட்டுவதும் மிக மிக அவசியம். மக்கள் ஏராளமாக வருவதும் போவதுமாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுடைய உள்ளமும் வாழ்வும் மக்களை நோக்கியே இருந்தன, மக்களுக்காகவே இருந்தன. தங்களுக்கென்று தனக்கென்று எதுவும் இல்லை. எனவே இந்த ஓய்வு என்பது இன்று குருக்களுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் இறைமக்கள் எல்லாருக்கும் அவசியம்.
குறிப்பாக இயேசுவோடு தனிமையாக இருக்க இன்று குடும்பங்கள் தயாராக வேண்டும். டிவி இல்லாமல், மொபைல் இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்தில் சென்று தியானம் என்ற பெயரிலே ஒரு ஆலயத்தில் அமர்ந்திருப்பதும், அல்லது ஒரு தியான இல்லங்களில் சென்று ஒரு நாள் இரண்டு நாள் தங்களுடைய நேரங்களை செலவிடுவதும் அவசியமாகும். அப்படி செலவிடுகின்ற போது நம்முடைய குடும்பத்தினுடைய அமைதி, வல்லமை, சந்தோஷம், வளர்ச்சி எல்லாமே நன்றாக இருக்கும். இது பல நேரங்களில் பொதுநிலையினருடைய வாழ்க்கையில் இது புதியதாக தெரியலாம். ஒரு காலத்தில் கிராமங்களில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள், பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் இன்று நகரங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டார்கள். ஒன்றாக சேர்ந்து ஞாயிறு திருப்பலியையும் நனவுதேசத்தையும் அந்த கிறிஸ்துவ வாழ்வு முறையையும் விழாக்களை கொண்டாடுவதும் அவர்களோடு ஆண்டவரோடு இருப்பதும் பல்வேறு விழாக்களில் குறிப்பாக ஜபம் கலந்த விழாக்களில் கலந்து கொள்வதும் இல்லாமல் போய்விடுகிறது. எனவே உடல் சக்தியற்று உள்ளம் சக்தியற்று மனிதர்கள் வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட தியானங்கள் அவசியம். நம் உடலையும் உள்ளத்தையும் அமைதிப்படுத்தவும், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற இறைவனை கண்டுகொள்ளவும், நாம் நடந்து பெறுகின்ற பாதைகளில் இறைவன் எப்படி பயணம் செய்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளவும் இந்த நாட்கள் நமக்கு தேவை. எனவே ஆண்டவரோடு அமர்ந்திருக்கின்ற நேரங்களை நினைத்து நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவோம். அப்படிப்பட்ட நேரங்களுக்காக மீண்டும் மீண்டும் திட்டமிடுவோம். மீண்டும் மீண்டும் ஆண்டவரோடு அமர ஆசைப்படுவோம், திட்டம் செய்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பாதுகாத்ததற்காக நன்றி. ஆண்டவரே, எங்கள் உடலும் உள்ளமும் உமக்கு தெரியும். நாங்கள் எப்பொழுது பலவீனமாக இருக்கிறோம், நாங்கள் எந்த நிலையில் இருக்கோம் என்பது உங்களுக்கு உமக்கு தெரியும். ஆண்டவரே, எங்களை வழிநடத்தும், எங்களை எல்லா நிலைகளிலும் உருவாக்கும், பலப்படுத்தும். நாங்கள் உம் அருகில் அமர்ந்து உம்மோடு நாங்கள் ஓய்வெடுக்கின்ற போது எல்லாம் பலமாகிறது, வல்லமையாகிறது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு முறையை தொடர்ந்து எங்களுக்கும் எங்கள் வீட்டாருக்கும் தந்தருளும்.
அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.